ராமநாதபுரத்தில் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மாணவர்களுக்கு பல்கலைக்கழக செயல்முறை தேர்வு நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மதுரை கலை பண்பாட்டு மையம் சார்பில் மாவட்ட பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பயிற்சிகள் நிறைவு பெற்றவர்கள் தமிழ்நாடு இசை மற்றும் கவின் கலைக்கல்லூரி பல்கலைக்கழகத்தின் சார்பில் செயல்முறை தேர்வு தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் கரகாட்டம் பதினொன்று, கிராமிய பாடல் இருபது, ஒயிலாட்டம் முப்பத்தி ஏழு என மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஓரு மாணவர்கள் பங்கேற்றனர். சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், கிராமிய பாடல் ஆகிய பிரிவுகளில் எண்பத்தி ஆறு மாணவர்களுக்கு செயல்முறை தேர்வுகள் நடைபெற்றது. இதில் தேர்வாளர்களாக நாட்டுப்புற கலை பயிற்சி ஆசிரியர் ஏ பி ஜே அப்துல் கலாம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டுப்புற கலை பயிற்சி ஆசிரியர் கதிர்வேல், கலை சுடர்மணி செல்வராணி, கலை நன்மணி ராமமூர்த்தி ஆகியோர் நடத்தினர். இவர்களுடன் புற தேர்வாளர்கள் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையத்தின் ஒயிலாட்ட ஆசிரியர் ராமகிருஷ்ணன், கரகாட்ட ஆசிரியர் பாண்டியம்மாள், கிராமிய பாடல் ஆசிரியர் இருளாண்டி, சிலம்பாட்ட ஆசிரியர் தனசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு தேர்வுக்கான வழிமுறைகளை செய்திருந்தனர். ஒருங்கிணைப்பாளர் லோகசுப்பிரமணியன் தேர்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்.
தெற்கு சீமையோட பாட்டு இருக்கு, சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட பாட்டு இருக்கு. தானே தானே நானே நானே நன்னே தானே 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 நானே நானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே.
பாண்டே பாண்டே.
பொம்பளை பிள்ளை ரெண்டு ஆள்.
ஐயா அங்க ஜெகன் ஐயா ரெடியா? ரிட்டர்ன் போயிட்டு பொம்பளை பிள்ளைங்க யூனிஃபார்ம் போட்ட பிள்ளையா? சரி, விசில் அடிங்க, விசில் அடிங்க, விசில் அடிங்க. பா.
என்ன போட்டுருவோமா?
வணக்கம்.
இவர் கிடையாது.
ஏறி ஏறி.